Stalin uncle, what uncle is very wrong uncle. My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். அது ஜங்கிள் ஜங்கிள் தான் கத்தணும். அது ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது?
விஜய் வந்து கட்சி தொடங்கி ரெண்டாவது வருஷமே இப்படி பேசுறாரு, அது அதிகப்படித்தனமா இருக்குன்னா மூத்த தலைவர்கள்
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். அது ஜங்கிள் ஜங்கிள் தான் கத்தணும். அது ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? நீங்க இந்த ஏடிஎம்கே எந்த கட்சி எந்த யாருக்கிட்ட இருக்குங்கிறத 4.5 வருஷம் அவரை முதலமைச்சரா இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? போன மாநாட்டுல சிஎம் சாரா இருந்தவர் இந்த மாநாட்டுல எப்படி அங்கிளா இருந்தார்?
சார், இப்போ நடிகர் விஜய் திடீர்னு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துலாம் சொல்றாரு.
சார் விஜய் திடீர்னு போன வருஷம் சொல்லல, இந்த வருஷம்
தேர்தல் நெருங்குதுன்னு அர்த்தம். விநாயகர் நம்மால் தான் வாழ்த்திட்டு போக வேண்டியதுதானே, அதுல ஒண்ணும் இல்லையே. தமிழனுடைய ஆசீர்வாதத்துல அவர் தான் தெய்வமா இருந்தார். மக்கள் பெருவாரியான மக்கள் அதை போற்றுறாங்க, கொண்டாடுறாங்கன்றது போற்றுகிற மக்களுக்கு வாழ்த்து சொல்றதுல ஒரு பிழை இல்லை. அது அவரவர் விருப்பம். அவருக்கு விருப்பம் இல்லை வாழ்த்து சொல்ல விருப்பம் சொல்லல, இவருக்கு விருப்பம் இருக்கு வாழ்த்து சொல்றாரு சொல்லல. நாட்டுக்கு மக்களுக்கு இதுல இல்ல பிரச்சனை. சகிக்க முடியாத சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, விலைவாசி ஏற்றம், குடிநீர் தட்டுப்பாடு, வேலை வாய்ப்பின்மை, இதெல்லாம் தான் பிரச்சனை.
சார், இப்ப தேமுதிக கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூட்டணி ஆட்சியை வரவேற்கிறோம் அப்படின்னு தான் பேசுறாங்க. நீங்க தனிச்சுன்னே சொல்லிட்டீங்க, நான் தனியா தான் நிக்க போறேன். எல்லாருமே ஓரளவு இந்த கூட்டணி ஆட்சி இருந்தா நல்லா இருக்குன்ற ரீதியில வர்றாங்க. நாம் தமிழரும் அந்த ரீதிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அந்த
அதை நான் வரும்போது சொல்றேன், நாங்க தனிச்சு தான் போட்டிடுவோம், தனிச்சு தான் போட்டிடுவேன். தனித்த பெருத்த தமிழர்களுக்கென்று தனித்த பெருத்த முதன்மையான அதிகாரத்தை நோக்கி தான் நான் ஓடுவேன். அப்படின்னா நான் எப்பவே 2016 அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி கூப்பிடும் போதே நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் அதிமுக, அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா, எத்தனையோ தடவை அவங்க வலியுறுத்தி கூப்பிட்டு இங்க பாருங்க, அப்ப நான் போகல. எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு, நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் எனக்கு கற்பிச்சதுன்னு இருக்கு, அது வழிதான் நாங்கள் போக முடியும். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நான் இழக்க தயாரா இல்லை. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவி கொள்ள தயாரா இல்லை. நாங்கள் வீழ்ந்தாலும் சரி, எங்கள் இனம் வாழ்ந்தால் போதும். இது எங்க தத்துவம். ஒருவேளை இப்ப நான் தோத்தே போயிட்டேன், உங்களுக்கு ஏதாவது நட்டம் இருக்கா? நட்டம் இருக்கா? நான் சட்டசபைக்கு ஏன் போகலன்னு யாரும் என்னை சட்டை பிடிச்சி அடிக்கிறீல்ல?
இல்ல, உங்களை நம்பி வர தம்பிகள் வந்து.
என்னை நம்பி வர தம்பிகளை நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் போனா என்னை கொன்றுவான், பரவாயில்ல. நான் கூட்டணின்னு வச்சேன்னா நான் மட்டும்தான் நிக்கணும், எல்லாரும் போயிடுவேன். இந்த பண்ணியும் பீதிங்கன்னு சொல்லுவான். புரியுதா உங்களுக்கு? நான் இல்ல புலின்னு நம்பி வாரான், அது புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒண்ணும் செய்யாதுன்னு எங்க தலைவர் சொல்றாரு. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோங்கிற எங்க பாட்டன் பாரதி. இப்ப நாங்க கொண்டிருக்கிறது சுதந்திர பசி, சோத்து பசி இல்ல, வயிற்று பசி இல்ல, வரலாற்றின் பசி. அதனால இதுவே என்னங்க நீங்க, நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன், கூட்டணி வச்சு வென்று போனவர்கள் செய்தது.